லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானகிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் அன அத்தியாயன காலம் 2024-25 இரண்டாவது நாள் பதிவேற்றம். இந்த ஆண்டு பிள்ளை பெருமாள் ஐயங்கார் எழுதிய திருவேங்கடத்தந்தாதியை அனுபவிக்க இருக்கிறோம். அதிலே இன்றைக்கு சிறப்பு பாயிரமாக அவரை பற்றிய தனியன் அதை பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நான் ஒரு விஷயத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த ஆண்டு திருவேங்கடத்தந்தாதி சொல்லப்போகிறோம் என்று எண்ணுகிற போது அதற்காக நான் நெட்டில் எல்லாம் தேடினேன். PDF கிடைச்சிது, ஆனால் அது சரியான முறையில் பார்க்கவும் படிக்கவும் முடியல. வர்த்தமான பதிப்பகத்துக்கு ஃபோன் செய்து கேட்டேன், அது இப்போ பிரிண்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே எனக்கு பள்ளத்தூர் ஐயாவுடைய ஞாபகம் வந்து 4000க்கும் ஒரு எழுதிய அந்த தமிழ் வேளை ஃபோனில் அழைச்சி, ஐயா எனக்கு இது மாதிரி திருவேங்கடத்தந்தாதி சொல்லணும்னு இந்த வாட்டி அடியே எனக்கு உத்தரவாயிருக்கு சொல்ல போகிறேன், எனக்கு அதற்கான புத்தகங்கள் கிடைக்கவில்லை என்று சொன்னேன். கவலைப்படாதே, நான் அனுப்பி வைக்கிறேன் என்று உடனடியாக தன்னுடைய தொகுப்பிலிருந்து அவரிடம் இருந்த அவருடைய கையெழுத்திட்ட முதல் பகுதி இரண்டு பகுதி என்ற இரண்டு பகுதியான அந்த அஷ்டப்பிரபந்தம் என்கிற நூல் வர்த்தமானன் பதிப்பகம் வெளியிட்ட அந்த நூலை இராவா கமலக்கண்ணன் அவர்கள் உரையாசிரியராக இருந்து எழுதியிருக்கிற அந்த நூலை எனக்கு உடனடியாக அனுப்பி வைத்தார். அப்புறம் நான் மறுபடியும் நெட்டில் திடீர்னு தேடும்போது கிரி ட்ரேடிங்கில் அந்த புத்தகம் இருக்கிறது. அது வந்து கோ எழில்வேந்தன் என்கிறவர் தொகுத்திருக்கிறார், கவிதா பப்ளிகேஷன் வெளியிட்டது. அந்த நூலும் எனக்கு உடனே கிடைத்தது. இதை சொல்வதற்கு காரணம், இந்த திருவேங்கடத்தந்தாதி என்கிற நூலிலிருந்து வருகிற அந்தாதி செய்யுள்களை சொல்லுகிற பொழுது அதற்கான விளக்கங்களை இந்த அறிஞர் பெருமக்களான இராவா கமலக்கண்ணன் அவர்களுடைய குறிப்புகளிலிருந்தும் கோ எழில்வேந்தன் அவர்களுடைய குறிப்புகளிலிருந்தும் தான் சொல்லப் போகிறேன். எனவே என்னுடைய உண்மையான வணக்கத்தையும் நன்றியையும் அந்த இரு பெருமக்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு, சமயத்தில் எனக்கு உதவிய பள்ளத்தூர் பழனியப்பன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய தலை தாழ்ந்த வணக்கங்களை சொல்லி அவருடைய ஆசி வேண்டும். இந்த 4000த்தையும் முடிக்கக்கூடிய ஒரு மனத்தெம்பையும் உறுதியையும் அதற்கான ஆசியையும் பள்ளத்தூர் ஐயா அவர்கள் எனக்கு அளிக்க வேண்டும் என அவரையும் பதிந்து இன்றைக்கு காப்புச் செய்யுளை பார்க்கலாம். சிறப்பு பயிர் காப்புச் செய்யுள் அல்ல, தனியன் என்று சொல்லுவார்கள். சிறப்பு பாயிரம் இது. இக்கரை யந்தரத்து உட்பட்டது என்ன இருவினையுள் புக்கரை மானுடியும் தெரியாது உழல் புன் பிறப்பாம் எக்கரை நீக்கி படித்தாரை அந்த இருவிசை விரசைக்கு அக்கறை சேர்க்கும் மணவாளதாசன் அருங்கவியே என்று பிள்ளை பெருமாள் ஐயங்காரை பற்றி போற்றி பாடுகிற தனியன். நம் வாழ்க்கையிலே எப்படி அறைபடுகிறோம் என்றால், கரும்பானது எப்படி ஆலைக்குள் அரைபட்டு நோவுதோ, அரைபட்டு இன்ப துன்பங்களிலே உழன்று கொண்டிருக்கிறதோ, அப்படி நம்முடைய வாழ்க்கையானது இருக்கிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நாம் வெளியிலே போக வேண்டும் என்று சொன்னால், அது நல்வினையாக இருந்தால் நல்லவற்றை தரும், தீவினையாக இருந்தால் தீமையை அனுபவிக்க வேண்டும். ஆனால் அது இரண்டும் இல்லாமல் இருந்தால்தான் நாம் முக்தி அடைய முடியும். நம்முடைய மதத்திலே சொல்லக்கூடிய விஷயம் முக்தி என்பது நல்லவற்றையும் அனுபவித்தாக வேண்டும், தீயவற்றையும் அனுபவித்தாக வேண்டும் என்று சொன்னால் நல்லதும் பேலன்ஸ் இருக்கக்கூடாது, தீயதும் பேலன்ஸ் இருக்கக்கூடாது, நில்லா இருக்கணும். அப்போதான் நமக்கு முக்தி கிடைக்கும். விரஜா நதி என்கிற நதியிலே குளித்து பெருமாளை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வழி செய்கிறாராம் இந்த பிள்ளை பெருமாளை ஐயங்கார் திருவேங்கடத்து மாலை மூலம். திருவேங்கடமுடையானுடைய பாதத்தை பணிந்தவர்களுக்கு முக்தி நிச்சயம். இருவினைகளும் போகும், எல்லா வினைகளும் அருந்து போகும். ஒரு முறை கோவிந்தா என்று சொன்னாலே எத்தனையோ ஜென்மங்களிலே செய்த பாவங்கள் எல்லாம் அனல் பட்ட பஞ்சு போல பொசுங்கி போகுமா. ஆனால் நாம் திரும்ப திரும்ப அந்த நாமத்தை சொல்வதற்கு காரணம் நன்றிதான். இப்படி என்னை வைத்திருக்கிறாயே, என்னை இப்படி வாழ வைத்திருக்கிறாயே, எனக்கு சகல வசதிகளை கொடுத்திருக்கிறாயே, இரு கண்ணும் தெரிய வைத்திருக்கிறாயே, மூக்கை நன்றாக வைத்திருக்கிறாயே, காதை நன்றாக வைத்திருக்கிறாயே, வாயால் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறாயே, உடலிலே எந்த நோயும் இல்லாமல் என்னை வைத்திருக்கிறாயே என்று அதற்கு நன்றி சொல்வதற்காகத்தான் நாம் திரும்ப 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 அவனுடைய நாமங்களை சொல்லுகிறோம். அப்படி இந்த சிறப்பு பாயிரத்திலே இந்த மணவாளதாசன் என்று அழைக்கப்படுகிற இன்னொரு பெயர் அவருக்கு துளசிதாசர் என்றும் பெயர், அரும் தமிழ் கவி என்றும் பெயர். அப்படிப்பட்ட பிள்ளை பெருமாள் ஐயங்கார் எழுதிய இந்த நூலை பார்ப்பதற்கு முன்னால் அவரை பற்றிய சிறப்பு பாயிரத்தை தான் நாம் இப்போது பார்த்தோம். அப்படி சிறப்பு பாயிரத்திலேயே பிள்ளை பெருமாள் ஐயங்காருடைய புகழை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதோ மீண்டும் ஒரு முறை சிறப்பு பாயிரத்தை பார்ப்போம். இக்கரை எந்திரத்து உட்பட்டதென்ன இருவினையுள் புக்கரை மானுடியும் தரியாது உழல் புன்பிறப்பாம் எக்கரை நீக்கி படித்தாரை அந்த இருவிரசைக்கு அக்கறை சேர்க்கும் மணவாளதாசன் அருங்கவியே. தன்னில் முழுகுபவர்களுடைய ரஜோகுணத்தை தீர்க்கக்கூடியதனாலேயே அதற்கு விரஜா நதி என்கிற பெயராம். அப்படி விரஜா நதியிலே குளித்து பெருமாளை அடைவதற்கு வழி செய்யக்கூடிய நூலான திருவேங்கட தந்தாதியை எழுதிய மணவாளதாசனாருடைய பொன்னடிகளை வணங்குவோம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.